நினைவுகள் இன்னதென்று அவனுக்கு வெளிப்படுத்துகிறவரும் பூமியின் உயர்ந்த ஸ்தானங்களின் மேலே உலாவிக் கொண்டிருக்கிற தேவன் இந்த கடைசி நாட்களில் கடைசி காலத்தில் குமாரனாகிய வார்த்தையின் வடிவிலே நம் ஒவ்வொருவரோடு கூட இடைபடுகிற பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் பரிசுத்தாவினாலும் நமக்கு அன்பும் கிருபையும் பெருகுவதாக என்று உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த அற்புதமான ஒரு நேரம், இந்த புதிய ஒரு நாள் தேவன் நமக்கு தந்திருக்கிற ஒரு விலையேற பெற்ற ஒரு நாளாக கருதி இந்த நாளிலும் ஆண்டவருடைய சித்தங்களை நிறைவேற்றி வாழுகிற ஒரு வாழ்க்கையை தேவன் நமக்கு தருவாராக. இந்த நாள் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை நான் வாசிக்கலாம். 16. அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள். அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. செலவழியாமல் குறைந்து போகாமல் இருக்க என்ன வழி என்பதை நேற்று தினத்திலே நாம் பார்த்து, பார்க்காதவர்கள் சத்தியத்தை நீங்கள் கவனியுங்கள். வாழ்க்கையில செலவழியாமல் குறைந்து போகாத ஒரு வாழ்க்கையை தேவன் நமக்காக வைத்திருக்கிறார் என்பதை இந்த விதவையின் சம்பவத்தின் மூலமாக அறிந்து கொள்ளுங்கள். உள்ளதை எனக்கென்று வைத்துக் கொள்வதை காட்டிலும் அதிலே கொஞ்சம் மற்றவர்களுக்கு கொடுத்து வாழ்கிற வாழ்க்கை தாங்க குறைவில்லாத ஒரு வாழ்க்கை என்பதை நாம் உணர வேண்டும். அடுத்த ரெண்டு வசனங்களில் நாம் இப்பொழுது வாசித்த வேத பகுதியிலே எலியாவின் சொற்படி செய்தால், நிறைய ஊழியக்காரங்க பேசுறாங்க, நிறைய பேர் கேட்கிறோம் நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகளை எல்லாத்தையும் கேட்கிறோமா, சொற்படி செய்யறோமா அப்படின்றது சந்தேகத்துக்குரியதுதான். அவர் சொல்லுவாருங்க பிரசங்கத்துல பாத்தீங்கன்னா, என்னதான் பார்த்து பார்த்து பேசுறாரு. ஆண்டவர் சில காரியங்களை வேத வசனத்தின் மூலமாக உணர்த்துகிறவர். இதை புரியணும் சிலருக்கு. கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரமே நான் நம்ப வேண்டும். மனிதனுடைய வார்த்தைகள்லாம் நல்லா புரியும். எல்லாத்தையும் சோதிச்சு பார்த்து நலமானதை நம்ம பிடிக்கிற அனுபவங்கள் நமக்கு அவசியம். இல்லைன்னா ஐயா சொல்லிட்டாரு ஐயா சொல்லிட்டாருன்னு கஷ்டப்படுகிற ஆத்துமாக்களும் உண்டு. ஏன்னா ஸ்பிரிச்சுவல் விதங்களை நீங்க பார்த்தீங்கன்னா, எவர்கள் எவர்களால் ஆளப்படுகிறார்களோ அது அவர்களை ஆள ஆரம்பிக்கும். எதை நீங்க அறிந்து கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களை ஆளும். 7ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்துல நீங்கள் ரோமர்ல வாசிக்கலாம். நியாயப்பிரமாணத்தை அறிந்திருக்கிறவருடனே பேசுகிறேன். நியாயப்பிரமாணம் அறிந்தால் அது அவனை ஆளும் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை. அதுபோலதான் எதை நாம் அறிந்து கொள்கிறோமோ, எதை நாம் காண்கிறோமோ, எதை நான் கேட்கிறேனோ என் வாழ்க்கையிலே அது என்னை ஆள ஆரம்பிக்கும். இவள் சொல்லுகிறான், இருக்கிறதிலே கொஞ்சம் எனக்கு கொண்டு வா. அந்த வார்த்தை அவளை ஆள ஆரம்பித்தது. அவள் அதற்கு கீழ்ப்படிந்தாள்.
கீழ்ப்படியும் பொழுது அந்த வார்த்தை அவளை ஆளுகிறதுனாலே அவள் முதலாவது அடை அவளுக்கு சின்ன அடை பண்ணி கொடுத்த பிறகு அவள் மட்டுமல்ல, அவன் குடும்பம் மட்டுமல்ல, அவன் வீட்டார் அனைவரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கொர்நேலியு அவன் செய்த தான தர்மங்கள், அவன் செய்த புண்ணியங்கள் அவன் வீட்டாருக்கு ஆசீர்வாதம். சகேயுக்கு ஆண்டவர் சொன்ன காரியம், உன் வீட்டில் நான் தங்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவன் மாறினதினால் அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. அதுபோல நம் வாழ்க்கையிலே நாம் தேவ வார்த்தைக்கு இடம் கொடுக்கும் பொழுது, சத்தியத்துக்கு இடம் கொடுக்கும் பொழுது சத்தியம் நம்மை விடுதலையாக மாற்றும். வார்த்தை இல்லாத வீடு கூரை இல்லாத வீடுங்க. காத்தடிச்சா காத்தடிக்கும், டஸ்ட் வந்தா குப்பை வரும், மழை பெஞ்சா தண்ணி வரும், எல்லா பிரச்சனையும் வரும். நீங்க நிறைய பேர் நினைக்கிறாங்க கிறிஸ்தவனுக்கு பாடே கிடையாது, கஷ்டமே கிடையாது, கர்த்தர் எல்லாம் பார்த்துக்குவாரு, அவர் தான் பார்த்துக்குவாரு. உலகத்தில் இருக்கிறவனுக்கு அது பொல்லாத போராட்டம். ஆனா கிறிஸ்தவர்களுக்கு வருகிற சின்ன சின்ன காரியங்கள் படிப்பிலும் சரி, வேலை ஸ்தலத்திலும் சரி, ஊழியத்திலும் சரி, எந்த சூழ்நிலைகளிலும் யார் மூலமாக எப்படி வந்தாலும் அது நல்ல போராட்டம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிலிப்பியர்ல வாசிக்கிறோம் இல்லையா, போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த போராட்டம் என்பது வாழ்க்கையிலே நமக்கு ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருக்கிறது. அது எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் தேவன் அதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஏன்னா நல்ல போராட்டம் அது. என் மனசுல நான் நினைக்கிற நினைவுகள் தான் என் வாழ்க்கை. அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அவன் சொற்படி நடந்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா, கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே, கர்த்தர் சொல்லுகிற, கர்த்தர் சொல்லி இருக்கின்ற வேதம் பார்த்தீங்கன்னா மத்தேயு 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல, மனுஷன் அப்பத்தினாலே மட்டுமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பார். ஒவ்வொரு வார்த்தை அப்படின்னும் போது புறப்படுகிற இன்றைக்கு தேவன் உணர்த்துகிற காரியங்கள் அவரவர்கள் படிக்கும் பொழுது அவரவர்களோடு கூட தேவ வார்த்தை பேசிக்கொண்டே இருக்கும், சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். அந்த வார்த்தைக்கு யார் ஒருவர் கீழ்ப்படுகிறார்களோ, ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, அதுதான் இன்றைக்கு புறப்பட்ட வார்த்தையாக இருக்கிறது. இப்ப நம்ம இதை தியானிக்கிறோம். இது தேவன் நமக்கு உணர்த்துகின்ற புறப்படுகிற ஒரு அனுபவங்கள் நடந்து முடிந்ததானா? இது ஆல்ரெடி புறப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளையும் நம்ம இன்றைக்கு தியானிக்கிறோம். இதை வச்சே இன்னைக்கு இவ்வளோ வல்லமையா வாழ முடியுது அப்படின்னா, இன்றைக்கு தேவ சத்தம் கேட்டு பழகுற நீங்கள் உங்கள் வாழ்க்கையில எப்படி இருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு வேலை செய்யும்போது, ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதிங்கப்பா, கற்றுக் கொடுங்க ஆண்டவரே, இது எப்படி செய்யலாம் ஆண்டவரே, எப்படி நடக்கணும் ஆண்டவரே, சொல்லித்தார் கற்றுத்தாரும் ஆவியானவரே. நம்ம கேட்கும் போது தேவன் நமக்கு சொல்லிக் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அப்ப தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. தேவன் நம்ம கைட் பண்றாருன்னா, தேவ வார்த்தையில் தேவ பிரசனத்திலே ஒரு மனிதர் வாழ பழகுறாங்க அப்படின்னா, தேவனை சார்ந்து வாழ்கிற பொழுது எல்லாம் வெற்றிங்க, எப்பொழுதும் வெற்றி. அதனால எலியா சொற்படி அவள் நடந்தால் கர்த்தருடைய வார்த்தையின்படி எலியா அறிவித்தான், அப்படியே நடந்து முடிந்தது. அன்புக்குரியவர்களே, வார்த்தை எங்க இருக்கிறதோ அங்க விடுதலை உண்டு. வார்த்தையின் வல்லமைகள், ஒரு வார்த்தை சொல்லும் என் வேலைக்காரன் பிழைப்பான். பிழைத்தானா இல்லையா? அந்நேரமே அந்த வேலைக்காரன் சுகமானார். வார்த்தைகளை பிடியுங்கள். ஏன்னா வார்த்தையில ஜீவன் இருக்கிறது, வார்த்தையில வல்லமை இருக்கிறது. வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்தில் துல்லியமாய் வேலை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னதமான உன்னதத்திலிருந்து வந்த மன்னாவாக விதையாக தேவன் நமக்கு தந்திருக்கிறார். வார்த்தை எடுத்து ஆளுங்கள். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்ற வார்த்தையின்படி நம் வார்த்தை நம்மை வாழ வைக்கும். நம் வார்த்தை நம்மை எல்லா சூழ்நிலைகளிலும் மாற்றி அமைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. ஜீவ வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள், சுடர்களைப் போல பிரகாசியுங்கள். நாம் ஜெபிக்கலாம். தேவனை சார்ந்து வாழ்கின்ற எனக்கு என்றும் விடுதலை. தேவ வார்த்தை சார்ந்து வாழ்கின்ற எனக்கு என்றும் விடுதலை. அவரது நாமம் அறிந்த எனக்கு அவரே அடைக்கலம். அவரது வார்த்தை அறிந்த எனக்கு அவரே அடைக்கலம். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா அற்புதமே, என்றும் ஆனந்தம் என் தேவன் தருகிறீர். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, அந்த விதவை உம்முடைய வார்த்தையின்படி, எலியாவின் வார்த்தையின்படி செய்தாள். எலியா கர்த்தருடைய வார்த்தையின்படி அவன் சொன்னான், நிறைவேறிற்று. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை வாழ வைக்கிறது, உம்முடைய வார்த்தைகளுக்கு வழிகாட்டுகிறது, உம்முடைய வார்த்தைகளை பாதுகாக்கிறது, உம்முடைய வார்த்தைகளை குறைவிலிருந்து நிறைவாக்குறது, உம்முடைய வார்த்தைகளை போஷிக்கிறது. ஆண்டவரே, எங்களை ஆண்டவரே நிம்மதியாக வாழ செய், பாதுகாப்பையும் பராமரிப்பையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் உம்முடைய வார்த்தையில் இருக்கிறதே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. இன்னைக்கு கேட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்கள் வாழ்க்கையில அனுபவங்களாய் மாறட்டும். வாயளவிலே நாவளவிலே பேசிவிட்டு ஆண்டவரே நாங்கள் எங்கள் வாழ்க்கையில அனுபவம் இல்லாமல் போகாதபடி ஒவ்வொரு அனுபவங்களிலும் நடைமுறை மாமரிகளிலும் உம்முடைய கிருபை வெளிப்படட்டும். உம்முடைய அற்புத அடையாளங்களை பிள்ளைகள் உறுதிப்படுத்தி வசனத்தினாலே வாழ வைப்பீராக. பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இந்த நாளிலே பிள்ளைகள் செல்லுகிற இடங்கள், போகிற காரியங்கள் ஒவ்வொன்றிலும் பாதுகாப்பையும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் பிரசன்னத்தையும் நாங்கள் அறிவிக்கிறோம். நீர் ஆளுகை செய்ய முடியும். நாம மகிமைப்படட்டும். ஒவ்வொரு இடங்களிலும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் உம்மை கொண்டு உம்மை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து பெரிய காரியம் செய்ய நாம மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்தோம். ஜெபம் கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள், வாழ்விலே மாற்றங்களை. Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.